Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களுக்கு பிரதமர் அழைப்பு அப்படின்ற விஷயம் இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது வந்து சீமான் அவர்களோட வளர்ச்சின்றது வந்து தடுக்க முடியாத ஒன்றா இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்காருன்னும் போது ஒரு பிரதமர் அழைக்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. எதுக்காக அழைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை கூட்டணிக்கு இழுக்க பாஜக முயற்சி வரும் முயற்சி செய்து வரும் நிலையில் சீமானை ஒடிஷாவில் சந்தித்து பேச பிரதமர் மோடி த தரப்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அப்படின்ற செய்தி தான் இப்போ வந்திருக்கு. அதாவது வந்து சீமான் அவர்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க மோடி அவர்கள். சீமான் அவர்கள் அதுக்கு போக மாட்டாருன்றது மோடி அவர்களுக்கே தெரியணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. கன்ஃபார்ம் போக மாட்டார், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சீமான் அவர்கள் போகலை. இந்த நிலையில் வந்து நீங்கள் அண்ணாமலையை வச்சு பேசி பார்த்தீங்க, அப்புறம் யார் யாரை வச்சு பேசி பார்த்தீங்க, எதுவுமே வேலைக்கு ஆகலை அப்படின்னும் போது பிரதமரே இறங்கி நான் அழைக்கிறேன் சீமான் அவர்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஓகே, இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம், பெருமையான விஷயம் தான். சீமான் அவர்களை வந்து பிரதமரே அழைக்கிறதுன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா வந்து விஜய் அழைச்சிருப்பாரா தெரில, இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமியை மட்டும் தான் அழைச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஒன்று இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போக மாட்டார் அப்படின்றது தான். அதுவும் பாஜக கூட கன்ஃபார்ம் போக மாட்டார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக கூட கூட்டணி கிடையாது அப்படின்றது வந்து சீமானோட அரசியல் சித்தாந்தம். அது அது வந்து தமிழ் தேசியமாக சீமான் அவர்கள் கையில் எடுக்கும்போது முதல் முதல்ல அவர் ஒரு வரைவை கொண்டு வரும்போது நான் நாலு கட்சி கூட கூட்டணி கிடையாது அப்படின்றத சொல்லிட்டார். அதிமுக, திமுக, திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள் கூட கூட்டணி கிடையாது அப்படின்றத சீமான் அவர்கள் சொல்லிட்டார். அப்போ வந்து இது வந்து இது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமே தவிர இதனால சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போவாங்க நீங்கள் என்னன்னீங்கன்னா அது வந்து முற்று முழுமா தப்பான விஷயமா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.